ஹாய், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் காப்பி குடிச்சாச்சா? காலை டிஃபன் ரெடி ஆயிடுச்சா? சாப்பிட்டாச்சா? 8 மணி ஆயிடுச்சு. என்னது, என் மகன் வந்து பேசணுமா? வா. என்ன வேணும்? சரி, நான் பேசலை, நான் பேசலை. நீ வா, நீ வா, பேசலாம். நான் பேசக்கூடாதான், அவன் தான் வந்து பேசணுமா? பேசுவேன், பேசுவேன், நீங்கள் கேளுங்க. அவன் என்னென்ன சொல்கிறானோ கேட்டுக்கிட்டே இருங்க. ம். ட்ரௌசர் போடுறத பார்க்கக்கூடாது. அவ பார்க்கக்கூடாது. ட்ரௌசர் போடுறத சாய் பிள்ளை சொல்லுவாள்ல, அதுக்கு எப்படி வந்தாயோ? ம், இந்த எப்படி வைக்கவா? ம், ஆ, ஓகே. ம், புக்கு பாருங்க, புக்கு. ம், அதுவும் புக்கு. அப்புறம் பர்ஸு. அப்புறம் ஸ்டிக்கு. டம் அடிக்கிறதா? ஆ. அப்புறம் அது ஸ்லேட்டு. ம், கன்னு. எப்படி?
எல்லாம் பச்சை காமிச்சிங்க.
எல்லாத்தையும் மக்கள்கிட்ட காமிக்கிறானா? ம், பாருங்க மக்களே, பாருங்க, என் மகன் காமிக்கிறேன்.
மூணு கண்ணு.
மூணு கண்ணு. டன். இல்லை, அந்த இதை கலட்டுறேன், இல்லைன்னா ஹீட் ஆகும்டா.
பேட்டரி. பேட்டரி.
ஆ, பேட்ரி.
இந்த
வேறு அதுக்குள்ளே ஹீட் ஆயிடுச்சு. ஓகே.
ரொம்ப ஆடுது. தப்பா.
ஆ, டப்பா கீழே விழுந்துடாமடா. வேறு ஏதாவது எடுத்து வைக்கணும்டா.
சாச்சே.
சார்ஜர். இருங்க இருங்க, வருவேன். அவனுக்கு இன்னும் இன்னும் நிறைய இருக்குது. இப்போ பற்றி ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ எல்லாம் கொண்டாந்து ஒன்று நான் தருவேன் பாருங்க. கொட்டிட்டேன்டா, கொட்டிட்டேன்டா. அது அந்த பக்கம் புதுசு விழுக போகுது. வேறு ஏதாவது வைக்கணும். இரு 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 வர, கீழே விழுந்துரும். எப்படி வந்தாயோ? ம், பேட்ரி. பேட்ரி யார் வாங்கிட்டு வந்தா? ஆ? ஆ, மக்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க.
சாச்சே.
பேட்டரி, பெரிய பேட்டரி, சின்ன பேனா, இது இங்கே பேனா, சுத்துறது, இது ரிமோட்டு, இது சிம்மு, சேப்லர், சேப்ரி.
ஸ்டேப்லர். ஷார்ப்னர்.
சேப்லர், ப்ளூடூத்.
ப்ளூடூத்.
எல்லாம் ப்ளூடூத் காமிச்சாங்க. ஒன்று அடிக்கிறீங்க. காடிஃபேரட்.
கால்குலேட்டர்.
போயிட்டு ரொம்ப ஆடுது. ஏய், அது பாட்டு சத்தம் கேட்குது. சார்ஜர், பூட்லூட்.
ம் ம் சார்ஜ் இல்லை. ஆ, சரி சொல்லு. ஸ்பீக்கர்.
ஸ்பீக்கர். ரெண்டு பேனா, ஸ்கேல், ஸ்க்ரூ பேட்டரி, எழுதுறது பேனா, நான் ஏறுது. பூட்லூட், ஸ்பீக்கர். ரொம்ப ஆடுது, ரொம்ப ஆடுது. இந்த பாருங்க, ரொம்ப ஆடுது.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஊத்துறது, ஊத்துறது, சீவுறது. ஆ, மொத்தத்தை காமிச்சு யாத்த. இது பாரு, எல்லாம் நோட்டு ஸ்டாப். இந்த பாருங்க சார், வயக்க பண்ற வயக்கத்தை. இது பாருங்க, சார்ஜர், பென்சில், சின்ன எல்லோ பென்சில், நல்ல பென்சில். இது பாருங்க, தசிட்டு, சின்ன தசிட்டு, எல்லாமே தசிட்டு. இது வந்து தசிட்டு எல்லாமே மற்ற காமிச்சிட்டேன்.
காமிச்சிட்டியா?
ம். ஹாய் மக்களே.
என்ன சொன்னாங்க மக்கள்? என்ன சொன்னாங்க? ஹாய் சொல்லிட்டாளா?
தசையை பிடிக்குமா அப்படி சொன்னாங்க.
தரிசிக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டாளா?
ம்.
சரி, காப்பி குடிச்சிட்டீங்களான்னு கேளு.
காப்பி குடிக்கலைங்க.
அது குடிக்கலையாம்மா?
ம்.
ம்.
ம். ஒன்று ஒன்று அடிக்க பாருங்க. ஃபோன் இருக்காது, ஃபோன் ஆடுது. அந்த கீழே வை.
ஆ தெரியுது. ஓகே, அடிக்க வைக்கிறேன் பாருங்க அவன்.
ஒன்று.
Invest in 5-month short-term bond. Earn 10.5% fixed returns from an A-rated bond.
உடஞ்சு போச்சு.
Start with just rupees 10,000.
உடஞ்சு போச்சு.
Investments in debt securities, municipal debt securities, slash securitized debt instruments are subject to risks, including delayed and slash or default repayment.
தாத்தா Singh. yeah.
Sumathi.
Read all the offer related documents carefully.
இது ரோஹித் எழுது பேர் ரோஹித்து. ஃபோன் ஹிட் ஆகலை ரோஹித்து. இனியன். வேணாமா? தர்சிக் பேர் எழுத வேணாமா? சுப்பிரமணி.
அப்பா.
சுப்பிரமணி யாரு?
அது என்ன சத்தையா? நான் அடிச்சு வச்சுருக்கேன்.
தர்ஷிக்.
சரி.
ஸ்டேப்லர். எப்படி
தாத்தா சிக்கு வேணுமா? என்ன எடுத்து போட்டலாம்னு எழுதி இருக்கீங்க? தாத்தா சிக்கு வேணுமா? எல்லாம் வாங்கிட்டு போனேன்.
யாருக்கா ஸ்டிக்கு வேணுமா வந்து வாங்கிட்டு போங்க.
ஒரு பையன் தானே. ஏன்?
எதையுமே எடுக்க விடுற இல்லையே, அப்புறம் எதுக்குதே நீ என்னை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இருக்கே நீ? இதை ஒன்று சாப்பிட பண்ணா சரி.
அதை அடிச்சு வச்சிருந்தேன்.
அடிக்க வச்சா எடுக்க மாட்டியோ?
கொடுத்துட்டு தனிங்களா? அது நல்லது.
எப்படி வந்தாயோ இந்த சூப்பராக எழுதலாம் பாரு.
நான் எழுதிட்டேன்.
எழுதி பார்க்குறேன் நான் கரெக்ட் நல்லா எழுதான்னு எழுதி பார்க்குறேன். எதுவுமே தராதே, அப்புறம் எதுக்குதே என்கிட்ட வர்ற விளாட? நான் வரமாட்டேன் உன்னோட.
தாத்தா சிக்கி வேணுமா? எல்லாம் வாங்கிட்டு போனேன்.
தர்ஷிக்.
எழுதுடா.
இனியன். இந்தா.
எது எழுதா
இன்னொரு பென்சில் இருந்துச்சு இங்கே.
இல்லை காமிக்கிறேன். இது என்னடா?
ஆமாடா, கொண்டா ஷார்ப் பண்ணுவோமா? எங்கே ஷார்ப்னர்? இப்போ எங்கடா ஷார்ப்னரு? ஷார்ப் பண்ணுவோம்.
தாத்தா சுக்கு வேணுமா? யாத்தா சுக்கு வேணுமா?
நல்ல இதாக இருக்குது இந்த இதுவோட, இதை வாங்கினதை ஆன்லைனில் வாங்கினதோட அந்த இது
ம்.
ரெண்டாயிரம் வைத்து
யாத்தா சுக்கு வேணுமா? வாங்கிட்டு போனேன்.
நிற்கிது இல்லை.
யாத்தா பேக்கு வேணுமா? வாங்கிட்டு போனாங்க. ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போனேன் சொல்லு.
ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போங்க. இது எழுதி பார்க்குறேன், நல்லா இருக்குதான், திக்காக இருக்குதா, லைட்டாக இருக்குதா, டார்க்காக எழுதுதான்.
சொல்லு.
ஏ சூப்பராக எழுதுடா.
டிராயிங்கோட எழுது. ஆனா
எப்படி வந்தாயோ.
என்ன வரைங்க?
நான் டிராயிங் வரைவா?
நான் வரைவேன்.
அவங்க அண்ணன் என்ன படித்தேன்னே தெரியலை. ஹச்சாடா, நான் பயல்கள்ட்ட கேட்குறதுக்கு நான் எப்படி கேட்குறேன்னே தெரியாமல் இருப்பேன்.
ம். தண்ணி வரும். இன்னும் பயமா இருக்கு.
சரி, உடஞ்சி உடஞ்சிக்கிட்டு வருது. இந்த உடஞ்சி உடஞ்சிக்கிட்டே வருது.
எங்க பாருங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இந்த பென்சில், புது பென்சில் வச்சுருக்கேன். ம், அது யார் மாமா வாங்கி கொடுத்தாடா?
இல்லை, நான் வாங்கிட்டு வந்தது கடையில்.
ம்
யாத்தா சுக்கு வேணுமா? யாத்தா சாக்லேட் வேணுமா? உடஞ்சிட்டே வர்றேன்.
ம்.
சாக்லேட் என்ன சாப்பிட்டு கம்மியா வைடா.
ஏ சவுண்டு கம்மியாக வைடா.
பசிக்கு அடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து
ஒன்றும் வேண்டாமா, ஒன்றும் வேண்டாமா குட்டி செல்ல குட்டி.
காக்கா எப்பா பயந்தே போயிட்டேன்.
ஏன்
இங்க
என்ன இருக்கு?
வாடு வாடு காமிக்கிறேன். நம்ம காக்கால மேல உட்காந்துருக்கேன்.
புறா.
புறா உட்காந்துட்டு பாருங்க.
தர்சிக்க பார்க்குது. தர்சிக்கு வாடா அப்படின்னு விளையாட கூப்பிடுது உன்னைய.
இந்த அன்றை
நான் வாரேன், நான் விளையாண்டுட்டு வரேன்னு சொல்லு.
மடிக்க
மடிக்க வச்சுட்டு வரேன்.
அந்த தட்டுவேன்.
ஏன்டா தட்டுற?
தாத்தா பை. ஏய், நான் வர முடியாது சொல்ல.
ம், விளையாட வர முடியாது.
யாராவது மெய் கட்ட வேணுமா? பாருங்க, தட்டி போட்டேன். அடச்சே, என்னடா?
என்னடா? சொல்றது கேப்பியா கேட்க மாட்டியா?
அடிங்க, ஒரே ஒரு அடிங்க.
எங்கடா உங்க தாத்தா வர தேவநாடி வருவாரா வரமாட்டாராடா?
என்ன அடிங்க?
கோலம். ஓகே, கோலம் நான் வரைவா?
நான்
இரு இரு, வரேன்.
கல்லு.
1 2 3 4 5 6 7 8 9 10 11. அம்மு குட்டி பொம்மை குட்டி எல்லாரும் இப்படிதான். நாங்களாம் ஸ்கூலில் படிக்கையில் இப்படிதான் ஸ்கூலில் நோட்டு ஒரு ஒரு பிள்ளைய நிறைய ஒரு நோட்டே கோலம் போட்டு வச்சுருக்குங்க.
ம்.
அதை கொண்டார சொல்கிறது, அதை கொண்டார சொல்லி அதை வாங்கி அதை அப்படியே பார்த்து அந்த 30 நாளைக்கும் மார்கழி 30க்கும் பார்த்தா பிள்ளைய படிக்க மாட்டாது, கோலந்தான் போட்டு பார்க்குங்க.
இந்தாடா. இந்த காமிக்கிறேன் சொன்னா, இந்த காமிக்கிறேன் தானே.
இப்போ என்னன்னா ஆன்லைனில் ஃபோனை தட்டுனாலே வருது ஒருப்பட்ட கோலம். அப்படி காலமாக போச்சு. ஏய் இருக்கட்டும், என்ன பண்ண போகிற? மக்களை சொல்லு.
இப்போ அந்த
இங்கே பாருங்க, தரிசிக்கு அடுக்கி வச்சிருக்கேன் பாருங்க.
ஆஹா, தட்டாத. இந்த பாருங்க, நினைச்ச மணியை தட்டிட்டேன்.
ம்.
நினைச்ச மணியை தட்டி போட்டேன்.
என்ன நினச்ச?
இந்த
ம், இல்லை.
தட்டி போட்டேன். இந்த பாருங்க, கண்ணு கஷ்டப்பட்டு அடிக்க வச்சு தட்டி போட்டேன்.
ம், பாத்தியா?
ஏய், நீட்டாதா.
என்ன பண்ற?
தசி பார்த்தேன்.
தரிசிக்கு பார்க்குறியா? மம்மு குட்டி, ஜம்மு குட்டி, போச்சு போச்சு.
ஒரு ஈட்ட ஆயிடுச்சு. இந்த பானை தானே யாரா தட்டுற? உனக்கா கண்ணில் தர மாட்டேன், வாய்ப்பே இல்லை சொன்னா.
ம்.
வாய்ப்பே இல்லை ராசா, தர மாட்டேன் கண்ணில் சொன்னா.
என்னடா க்ளோஸ்அப்பில் வருது?
தர மாட்டேன், வாய்ப்பே இல்லை.
சார்ஜரும் தர மாட்டேன், வாய்ப்பே இல்லை.
என்னது? நான் தஸ்தி வேணும். நான் வாய்ப்பு போகணும். பைப்புடா தட்டுற.
ம்.
அடிதே தட்டுனே அடிதே.
என்னடா அது வரமாட்டேங்குது இப்போ? ஐயோ, காணோம், போனா போட்டாவை காணோம்.
ஹாய் மக்களே.
வரமாட்டேங்குது.
ஹாய். என்னடா விளையாண்டுட்டு இருக்க?
கொசு கடிச்சிருக்கும். என்ன வர மாட்டேங்குது?
ஒய்ஃபை அமைக்கி போட்டாங்க. ஹாய்.
ம்.